நம்ம எல்லாருக்கும் பிரபலமான கிச்சன் வில்லன் யார்? வேற யார்? வெங்காயம் தான். அதை நறுக்கிறப்போ நம்ம கண்ணுல இருந்து நீர் நீர் ஊற ஆரம்பிச்சிருது. அது ஏன்? வெங்காயத்தில் என்ன ஸ்பெஷல் கெமிக்கல் இருக்குது? நம்ம கண்ணு எப்படி ரியாக்ட் ஆகுது? இப்போ சூப்பர் ஈஸியாக புரிஞ்சுக்கலாமா? வெங்காயத்துக்குள்ள அமினோ ஆசிட் சல்ஃபோட்ஸ்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு ரசாயனம் இருக்குது. நீங்கள் வெங்காயத்தை நறுக்கும் போது அந்த வெங்காய செல்கள் கிழிஞ்சு அதுலேருந்து என்சைம்ஸ் வெளியே வரும். அந்த என்சைம்ஸும் அமினோ ஆசிட்ஸும் ரியாக்ட் பண்ணி ஒரு கேஸ் உருவாக்குது. அதுதான் நம்ம கண்ணை எரிச்சலாக்குற ஒரிஜினல் வில்லன். இந்த கேஸ் காத்தோட கலந்து நேராக நம்ம கண்ணில் போகும். அந்த கண்ணில் இருக்கிற கண்ணீர் சுரபிகளில் இது ஒரு இரிட்டன்ட்னு ரெகக்னைஸ் பண்ணும். அப்புறம் என்ன நடக்கும்? இந்த கேஸ் நம்ம கண்ணுக்குள்ளே இருக்கிற வாட்டரை கலங்குது. அந்த அது மைல்டு சல்ஃபியூரிக் ஆசிட் மாதிரி ஆகிரும். கண்ணு டேஞ்சர் டேஞ்சர்னு சிக்னல் அனுப்புறப்போ நம்ம பாடி ஆட்டோமேட்டிக்கலாக அதிகமான வாட்டரி டியர்ஸை உருவாக்கும். அந்த கேஸை தள்ளி விடுறதுக்கு நம்ம கண்ணீர் பார்த்திங்கன்னா வெள்ளம் மாதிரி ஆரம்பிக்குது. அதனால தான் வெங்காயம் நறுக்கிறப்போ நம்மளுக்கு எமோஷனல் மூமெண்ட் ஆயிடுது. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஆனியன் நறுக்கும்போது நீங்கள் அழுறது உங்கள் மனசுக்காக இல்லை, வெங்காயத்தோட கெமிஸ்ட்ரிக்காக. இப்படி இன்ட்ரெஸ்டிங் சயின்ஸ் ஃபேக்ட்ஸ் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.